விவாஸ், இந்த வீடியோல 25 ஏக்கர்ல 10 ஏக்கருக்கு மேல தென்னைய சாகுபடி செய்து தொழிலதிபர் உயர் திரு மிஸ்டர் ராஜன் சாரை நம்ம அறிமுகப்படுத்துறோம். இப்ப இந்த தோட்டம் இருக்கிற ஏரியா சார்?
இது வந்து துருசிப்பட்டி.
ஓ, துருசிப்பட்டு, மாவட்டம் தஞ்சாவூர் தான்.
துருசிப்பட்டி, தஞ்சாவூர்.
சாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் சார் இதுல இருக்கு?
மரம் லைட்டாக வாடுது, ரொம்ப கொட்டுது நிறையா, குருத்து வந்து நிறையா அடித்து சாஞ்சிக்கிட்டு இருக்குது. காப்பு இல்லை மெயினாக.
மெயினா காப்பு இல்ல.
மரத்தை பார்த்தா ஒரு செழிப்பு இல்லை.
இப்ப இதுக்கு தண்ணி எத்தனை நாளைக்கு ஒருக்கா சார் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
2 நாளைக்கு ஒரு தடவை கொடுப்போம் சார்.
கண்டிப்பாக தண்ணி பற்றாக்குறை இருக்கிற ஏரியா, செம்மண் ஏரியாவில் கோழி எருவை வந்து நீங்க குறைக்கணும். நீங்க இந்த மரத்துக்கு 5 கிலோ உப்பு கொடுக்கணும். கரையான் வராது. பண்டன் மண், தேர்க்கா நாற்கனிவு, கோழி எருவு, அதோட சாம்பல் கிடைச்சா நிறைய கொடு.
தேங்காய் நார் கழிவு, கோழி எருவு.
தென்னை மரம் கொலை கொலையா காய்ச்சிக்கிட்டு இருக்க, ஈரத்தையும் வாங்கி வச்சிரும். இந்த மண் வந்து சீக்கிரம் காஞ்சிரும். களித்தன்மை இதுல இல்ல.
5 நாள் மழை பெஞ்சது இது.
இந்த பாருங்க. ஆனா மண்ணு வளமான மண்.
ம்
மண்ணுல சுண்ணாம்பு சத்து சுத்தமா இல்ல. கார அமிலத்தன்மை 7.5க்கு மேல இருக்கணும். 6.5 to 6.8க்குள்ளதான் இருக்கு. தலைச்சத்து பொட்டாசத்து சுத்தமா இல்ல. இரும்பு சத்து அதிகமா இருக்கு. இந்த இரும்பு சத்து அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு மற்ற சத்துக்களை எடுத்து கொடுக்கிற தன்மை வந்து இந்த இரும்பு வந்து குறைச்சிடும். குப்பை சாணி சாம்பல் நிறைய. தென்னை மரம் 300 காய்கள் காய். எல்லா தென்னை மரத்துக்கும் வெள்ளை பெயிண்ட் அடிக்க, சூரிய ஒளி தரையில படாம அடர்வு நடைமுறையில அந்த நிழல்ல வளர்கின்ற வாழைய சாகுபடி செய்யணும். அப்ப சூரிய ஒளி ஒரு சொட்டு தரையில வரக்கூடாது. சூரிய ஒளி தரையில படாட்டு களைகள் வளராது. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் சாருக்கு, நல்லா புரிஞ்சிருங்க. இந்த இடம் காஞ்சிருக்கா?
ஆமாம் சார்.
இதுல மாட்டு கருத்து இல்லையே.
ஆ ஆ
களை இருக்கிற இடத்த பாருங்க, காயாது. ஈரம் இருக்கா?
ம் இருக்குது.
இருக்கா? இந்த இடம் காஞ்சிருக்கா?
ம் எடுக்க முடியல.
மண் எடுக்க முடியுமா? எடுக்க தம்பி, எடுத்து பார்ப்போம்.
எடுறா.
விவாஸ் பாருங்க, எடுக்கிறதுக்கு சிரமப்படுறாரு. அப்ப என்ன செய்யணும்? உழவு கொடுக்க கூடாது. கொஞ்சம் ஏரியா சப்போர்ட்டா வைங்க. ஆலப்பதி அல்லது கிரிக்கெட் பால்.
நம்ம இதில் இருக்குல்ல சார்,
அப்ப நம்ம இப்ப என்ன செய்ய போறோம்னு பார்க்க போறோம். ஜேசிபியா வர சொல்லி 2 அடி அகலம், 2 அடி ஆழம் வரப்ப எடுத்து கனமா கட்டுங்க. இதுதான் 100 வருஷத்துக்குள்ள உரக்கணும். 2-3 வருஷம் இந்த வருஷம், அடுத்த 3 வருஷத்துக்கு பிறகு அங்கிட்டு மண்ணு கருப்பா மாறி மாறி மண்ணு அப்படி கையில புடிச்சா போல போல போல.
இந்த மேலே நம்ம மட்டையெல்லாம் செருகெல்லாம் போட்டதுனால உங்களை பொல பொல உங்கள் இதாக பார்த்தா சார் போட்டோம்.
நல்ல ஐடியா. ரொம்ப நன்றி சார்.
நீங்கள்
விவசாயம் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்குன்னு காரணம் உண்மையிலே பசுமை பூமியினுடைய தொழில்நுட்பங்கள்.
நாங்களும் உங்களை பார்த்தா இதை கொஞ்சோடு செஞ்சதுனால மீதி மிச்சம் இருந்துருச்சு மரம். நீங்கள் வர வரைக்கும் காப்பாற்றிருக்கு.
அடுத்து என்ன உரம் போடணும்னு சொன்னா சார், இந்த மரத்துக்கு வருஷத்துக்கு 3 கிலோ பொட்டாசு, 5 கிலோ கல்லுப்பு, 2 kilo urea, 2 kilo super phosphate. இத 6 மாதத்துக்கு ஒருக்கா தண்ணி பாயும் போது மேலோட்டமா போடும். இதோட கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு இருந்தா போடுங்க. அதோட தென்னை நுண்ணூட்ட சத்து 1 கிலோ, பூம்பும் பூச 10-20 கிராம். இயற்கை உரம் இதுல பெருசா எடுக்காது.
இல்லை, ஆமணுக்கு நல்லாவும் நடக்கூடாது சார்.
ஆமனுக்கு தென்னந்தோப்புக்குள்ள இருக்கிறது நல்லது. அதான் டிராப் கிராப்னு சொல்றது.
ம் ம்
ஆமணக்கு இருக்கிற பூச்சி என்ன அதுல விழும் ஆமணக்குல, அதுகளை பிடிக்கி இதுக்கு இலதலையா மாத்தி போட்டுடலாம்.
பிடுங்கி இதில் போட்டுடலாம். ம்
ஆமணக்கு நடுறது நல்லது. அடுத்து சார், தென்னை மரத்தை களை எடுக்கணும். அந்த காஞ்ச பண்ணடை காய் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிறுத்து எங்க வருங்க காய்.
ஆமாம் சார்.
அது காரணம் வந்து போசாக்கு பத்தாம, தண்ணி பத்தாம.
ம் ம்
மட்டை இடுக்குகள்ல 1 கிலோ கல் உப்பு கொட்டலாம்.
மேலேயே எடுத்துக்கும்.
ஆமா, இலை வழியாவும் எடுக்கும். அங்க பூச்சிகள் உட்காராது, பாலைய தூண்டி விடும், விழுகவே விழுகாது.
கூணு அதெல்லாம் உழுவாமல் ஓடி போயிடும்.
இதுதான் சார் இந்த நவீன முறையில நீங்க இப்படி பண்ணா மட்டும்தான் இதுல நீங்க தேங்காய் வெட்ட முடியும்.
ம்
தரமான தேக்கு கன்று ஒரு வருஷத்துக்கு மினிமம் 15 to 20 அடி போகும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா சாருடைய தேக்கு ஏறக்குறைய 7 மாதம் ஆகுது, 10 அடிக்கு மேல போயிடுச்சு. இது எத்தனை ஏக்கர் சார் தேக்கு போட்டுறீங்க?
தேக்கு போட்டு இப்போ 4 ஏக்கர் சார்.
4 அடி இடைவெளியில கொடுத்து ஏன் இவ்வளவு கேப்பு கொடுத்துருக்கீங்க?
15 அடி அளவு சார். தண்ணி பற்றாக்குறை, அது இல்லாமல் பின்னாடி வளர்ச்சி வரும்போது நல்லா பெருத்து வரும்ட்டு அப்படியே விட்டாச்சு.
ஓ, இப்ப வந்து அது இல்லாம சொட்டு நீர் பாசனத்துல கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார், எல்லாம் ஜேசிபியில் குழி போட்டோம் சார்.
எப்படி நடவு செய்தீங்க சார் இது? எத்தனை அடி ஆழம்?
பெரிய பக்கெட்டில் 3க்கு 3 குழி போட்டு மேமண்ணை அடியில் போட்டாச்சு.
ம்
அடிமண்ணில் போடும்போது ஆட்டு எருவு மாட்டு எருவு வாங்கி வச்சுருந்தோம்.
ம் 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 ம்
அதை கலந்து அதை போட்டுட்டு நடவு பண்ணும்போது குழிக்கு குழி புண்ணாக்கும் ஒரு ஸ்பூன் டிஏபியும் கலந்து அந்த கன்று பேக்கெட் வைக்கிறோம் சார், அந்த இடத்துல மட்டும் போட்டு வச்சுட்டோம்.
ம் ம் அது
உயிர் தண்ணி விடும்போது ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு விட்டுருந்தோம்.
இந்த கிளைகளை இங்க பாருங்க, இப்படி எடுத்து விடணும். அப்ப வந்து ஒரு 10 அடி 12 அடி வரைக்கும் நீங்க கிளைகள் இல்லாம கொண்டு போயிடலாம்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு 15 அடிக்கு மேல கிளைகளை விடலாம். அடுத்து சார் இதுல ஒரே ஒரு கரெக்ஷன் என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த காத்துல சாயாம இருக்க இந்த மண்ணை எடுத்து இப்படி அணைங்க, இங்க இப்படி புல்ல அணைச்சிருங்க, தண்ணி இங்க விடுங்க,
ஆ சரி. ம்
மண்ணு நல்லா இருக்கு. இதுல சார் வந்து குப்பை சாணி, இது பூம்பு பூஸ்டர் ஒரு 10 to 20 gram போட்டுக்கிட்டு தோட்டம் முழுவதும் சணப்பு தக்க போட்டு விதைச்சு விடுங்க.
ம்
இப்போ வந்து இந்த செடிகள் நல்லா வளர ஆரம்பிச்சிடும். நம்ம இது வரைக்கும் தெளிவா பார்த்து இப்ப வாடிக்கையாளர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார் வந்து ஒரு முன்னோடி. அவரை வச்சு தான் நான் கொஞ்சம் யூடியூப் பார்த்தா என் தோட்டத்தை நான் பராமரித்தேன்.
சாருடைய விவசாயத்துக்கு இனி பசுமை பூமி நேரடியா வந்து அவருடைய தோட்டத்தை பசுமை பூமியினுடைய தோட்டமாக மற்ற விவசாயிகளுக்கு ஒரு வழிகாட்டியாக மாடல் ஃபார்மாக நம்ம பசுமை பூமி மாற்றும் என்பதையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி சார்.
எனது பெருமை, எனது விவசாயம். 2.5 வருடத்தில் காய்க்கக்கூடிய சிரஞ்சீவி ஒன்று. குட்டை இன்ட்டு குட்டை. தென்னங்கன்றுகள் வாங்க முன்பதிவு செய்வீர். தொடர்புக்கு Pasumai Bhoomi group of companies private limited, Peravurani, Thanjavur, Tamil Nadu.